வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போ போலதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெசிபி. இன்றைக்கி டுடே என்னென்ன பிளாக் நடந்துச்சு, இன்றைக்கி சாரக்குட்டி பவுல்குட்டி என்னென்ன சேட்டை பண்ணாங்க, எப்படியெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதையும், கூடவே ஒரு ரெசிபி ஒரு குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும், பவுல் என்னென்ன குட்டி கலாட்டை பண்ணி பேசினாரு, எப்படியெல்லாம் சாப்பாடு கேட்குறாரு அப்படிங்கிறதையும், கூடவே ரெண்டு கிச்சன் டிப்ஸ் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கிச்சன் டிப்ஸ் தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி காலையிலேயே பயங்கர மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரம்னா ரொம்ப மழைன்னு சொல்ல முடியாது, ஆனால் மழை பேஞ்சிருக்கு. ஒரு டல் கிளைமேட் தான் ஃப்ரெண்ட்ஸ். துணியெல்லாம் காயவே இல்லை. முன்னத்து நாள் போட்ட துணி அப்படியே இருந்தது. ஸோ அதனால் எடுக்கலை, மிஷினும் போடலை. அதுக்கப்புறம் காலையில் டே வாட்டரோடு ஸ்டார்ட் பண்ணேன். டிமார்ட்டுக்கு போயிட்டு பாதி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். மீதி இன்றைக்கி எடுத்துட்டேன், மீதெல்லாம் எடுத்து வச்சேன். கூடவே பால் காய்ச்ச வேண்டியிருந்தது, பால் காய்ச்சிட்டு ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். எப்போ சாராவும் பவுல் எழுந்தால் தான் போடுவோம். சாரா குட்டி போடுவாங்க, பவுல் போடுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்க எப்படியெல்லாம் போடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறேன். அதுவும் ஃபன்னாக இருக்கும். மீன் பக்கம் வந்தோம் அப்படின்னம்னா உள்ளே போயிடும். பயங்கர ஹெட் ஏக் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரெக்னென்சி டைம் சமயத்தில் எனக்கு வந்து பயங்கர ஹெட் ஏக்கும், ஸ்லீப்லெஸ் நைட். நைட்டு ஃபுல்லாக வந்து தூக்கமே வர்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ். விடிய காலையில் நாலு மணிக்கு தான் தூக்கம் வருது. நாலு டு எட்டு. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு பன்னெண்டு மணி ஷிஃப்ட்டு, அதனால் எட்டு மணி வரையும் கூட தூங்கிட்டு எழுந்து செய்கிறேன். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு ஆப்பமும் சாம்பார் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி போட்டு சாம்பார் பண்ணியிருந்தேன், ஆட்டி ஊற்றி. முள்ளங்கி சாம்பார் சின்ன வயசுலலாம் சாப்பிடவே மாட்டோம். ஆனால் அப்படி போக போக வந்து நல்லா ஆட்டி ஊற்றுனா நல்லா இருக்குது. ப்ளைனாக பண்ணுறத விட ஆட்டி ஊற்றி பண்ணும்போது நல்லா இருக்குது. பவுல் குட்டிக்கு சாம்பார் ரொம்ப இஷ்டம். எங்கள் பிள்ளைங்க சாம்பார் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் ஆப்பம் தான் ஊற்றினோம். பவுல் அவரே அவர் பாட்டுக்கு சாப்பிட்டாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்கல. அவங்க அப்பாவும் டியூட்டிக்கு கிளம்பிட்டு இருந்தார். அவருக்கும் ஆப்பம் சுட்டு வச்சுட்டேன். ஏன்னா ஒரே அடியே டக்கு டக்குன்னு கிச்சன் வேலை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடுத்தடுத்து இவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க, என்ன தூக்கு என்ன தூக்குன்னு. பவுல் தான் அழ ஆரம்பிக்கிற ஆள். ஸோ அதனால் அவங்க அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டாங்க. சாராக்குட்டி நீ படுத்து தான் இருக்காங்க. எழுந்த உடனேவே அவங்களையும் குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சுட்டு இந்தாங்க இந்த ஐஸ் சாப்பிடுங்க, இது ஐஸு இது ஐஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க. நான் வீட்டில் எப்பவுமே ஐஸ் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ கோல்ட் கிளைமேட் அப்படிங்கும்போது நான் வந்து ஐஸ் ரெடி பண்ணலை. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஐஸ் எப்படி பண்ணுறதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் பவுலை வந்து ஊஞ்சலில் போட்டு ஆட்டிகிட்டு இருந்தேன். சாரா குட்டி தூங்கவே விடல ஃப்ரெண்ட்ஸ், போட்டு தட்டிகிட்டே இருந்தாங்க. இப்படி தட்டிகிட்டே இருந்தாங்கன்னா எப்படி தூங்குறது? மெதுவாக இருங்க, பவுல் தூங்குறாங்க, சத்தம் போடாதீங்கன்னு சொன்னால் இங்கே ஏர்ஃபோர்ஸ் பக்கம் இருக்கங்காட்டி ஏரோப்ளேன் அடிக்க ஒருக்கா போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் ஏரோப்ளேன் கிடையாது, ஹெலிகாப்டர் போகும். ஸோ அதனால் அந்த சவுண்டு கேட்டு, இந்த சாராக்குட்டி சவுண்டெலாம் கேட்டு பவுல் வந்து தூங்கலை. இங்கே பாருங்கள், அவ்வளோதான், இவ்வளோதான் இவரோட தூக்கம். இந்த நாய் ரொம்ப குலைச்சாலும் இந்த சவுண்டு கேட்டாலும் தூங்கி முடிச்சிட்டாருன்னா ஓகே, தூங்கலைன்னு வைங்களேன் அப்படியே அவரே இறங்கிடுவார். பாருங்கள், இன்னும் இவங்க தூங்கின மாதிரி தான் எப்படி தூங்க மாட்டாங்க. சாரா குட்டி தட்டினதெல்லாம் அழுங்காமல் இவர் போய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார். அவங்க என்னென்ன விளையாட வச்சாங்களோ இவங்க எடுத்துகிட்டு வந்துடுவார். அவருக்கு அந்த சவுண்ட் கேட்குதா, அது போகுது அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. இவங்களோடய கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டிவி வந்து ரொம்ப நேரம் டிவி பார்த்துட்டே இருந்தாங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் நான் இவங்களோடையும் அதிக டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். கிச்சன் வேலை முடிஞ்சிச்சுன்னா இவங்களோட தான் மோஸ்ட் ஆஃப் the time. இல்லைன்னா அடிச்சுப்பாங்க. ரெண்டு பேரும் என்ன கையில் கிடைக்குதோ மாற்றி மாற்றி அடிக்கிறது. பவுல் சாரா குட்டியே கடிச்சே வச்சுருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் இவங்களை வந்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கும். ஆட்டத்தை பார்த்தீங்களா, இப்படி தான் காலையில் ஆடினாங்க. பாருங்கள், இந்த இந்த பூ பேர் என்னன்னு தெரியல, ரோஸு, சின்ன சின்ன ரோஸு. இது நல்லா பூ விட்டுருந்தது. சாரா குட்டி இது பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. அதுக்காகவே பக்கத்து வீட்டில் திட்டு வாங்குவாங்க. சரி வாங்க, இன்றைக்கான ரெசிபிக்குள்ளே போயிடலாம். ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், மிளகு, கூடவே வெங்காயமும் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மசாலா ஆட்டி குழம்பு வைக்கிறதுக்கு, புளி ஆட்டி குழம்பு வைக்கிறதுக்குலாம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு போட்டுக்கிட்டோம். பூண்டு வந்து ரெண்டு பல் கிடையாது, ரெண்டு முழு பூண்டு. நான் பொடி பூண்டு தான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த அளவு பூண்டு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா வதக்கி விடும்போதே நல்லா இஞ்சிடும். ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கோம். ஏன்னா புளிக்குழம்புங்காட்டி நம்ம புளியும் ஊற்றுவோம், அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் போதும். தக்காளி போட்டோன்னே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப அப்படியே உடஞ்சி வதங்கி வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கொஞ்சம் அப்படியே வதங்கினாலே போதுமானது. நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமே நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வந்து வதக்கும் போதே வணங்கிடணும். அடுப்பு வந்து ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஸ்பீட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க.
துருவி போட்டாலும் ஓகே தான், இவங்களெல்லாம் வச்சுட்டு துருவ முடியாதுன்னு அறுத்து தான் போட்டுக்கிறது. கூடவே மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லியே நம்ம போட்டுக்கலாம், நம்ம மல்லித்தூள் போட்டு செய்கிறது. ஸோ அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய அந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம். கூடவே சாம்பார் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் தூள் இல்லைன்னா வீட்டில் அரைக்கிறோம் இல்லைங்களா, வீட்டில் அரைக்கிற பொடி கூட ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். இதை வந்து அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுறணும். இதோட பச்சை வாசம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா வதக்கி விட்டால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் கரிஞ்சிடவும் கூடாது. நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இந்த லேசான சூட்லேயே வதக்கி விடும்போது குழம்பு ரொம்ப நல்லாவே வரும். இதை வந்து ஆற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய், எப்பவுமே வந்து சீரகம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் உள்ள உணவு சிறக்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை வதக்கிடலாம். வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து அந்த சூட்டுக்கே வதங்கிரும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் போடும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மையும் வளவளப்பு தன்மையும் கம்மியாயிடும். ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுன்னே அதை நல்லா வந்து கரைச்சி வச்சுக்கலாம். புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் புளிப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அப்பா அதிகமாக புளிப்பு சாப்பிட்றதில்ல, என் வாய்க்கு தான் புளிப்பு காரம் நல்லா சாப்பிட்ணுன்னு தோணுது. அதனால் வந்து நான் புளி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். எங்கள் அம்மாலாம் பண்ணாங்கன்னா நல்லா புளிப்பாக பண்ணுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து புளி வந்து கரைச்சி அந்த வெண்டைக்காயிலேயே ஊற்றிக்கிறோம். அந்த வளவளப்பு தன்மையில் போனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம புளி ஊற்றணும். புளி நல்லா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் இந்த இடத்துல போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வதக்கும் போதே போட்டிருக்கோம். ஆனால் நம்ம புளியோட மஞ்சள் தூள் சேர்ந்து வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு வதக்கும் போது நல்லாவே இருக்கும். அந்த உப்பும் அந்த காரமும் வந்து அந்த வெண்டைக்காய் புளிப்பு எல்லாம் சேர்ந்து அந்த வெண்டைக்காய் நல்லா இஞ்சிரும். வெண்டைக்காய் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. வெண்டைக்காய் வந்து இதிலே வெந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். புளி தண்ணியிலே வெண்டைக்காய் வெந்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வேக வச்சதுக்கப்புறமே நம்ம வந்து ஆட்டி வச்ச மசாலாவை ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஆட்டி பளிச்சுன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஊற்றிடலாம். ஆட்டி வச்ச மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி இந்த டைம்லேயே வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மசாலா ஆட்டி ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் கொதிக்க வேண்டியது தான் பாக்கி. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வரக்கு முன்னாடி உப்பு பார்க்க வேண்டாம், சரியாக தெரியாது. கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்ல ஒரு கொதி சல சல சலன்னு வந்துடணும். கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துடணும். ஏன்னா நல்லா மேலே வர்ற வரையும் நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் ஒருக்க மூடி போட்டு எடுத்துட்டோம்னா ரெடி ஆயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புளிக்குழம்பாக இருக்கட்டும் எந்த குழம்பாக இருக்கட்டும் ஆகிறத விட ஆனவுடனே அடுப்பை இறக்கிடக்கூடாது. எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் அப்புறம் கொத்தமல்லி கூட கொஞ்சம் தூவி போட்டுட்டு அப்புறம் தாளித்து இறக்கிடலாம். கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இருந்தால் போடுங்க. பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தாளித்து ஊற்றியாச்சு. தாளித்து ஊற்றிட்டு குழம்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் புளிக்குழம்பு வச்சேன். இருந்தால் கூட அவங்களுக்கு தயிர் சோறு தான் வேணும் அப்படின்னு சொல்லி பவுலு சாராவும் கேட்டிருந்தாங்க. சாரா கூட தான் தயிர் கேட்குற ஆள். புளிக்குழம்பு அவ்வளோ விரும்புறதில்ல. அதனால் பவுலுக்கும் சாராக்கும் தயிர் கொடுத்துட்டேன். எப்போவுமே இவங்களுக்கு வந்து பேக்கப் பிளான் மாதிரி ஏதோ ஒன்று வீட்டில் வச்சுருக்கணும். ஸோ அதனால் எப்போவுமே கம்பல்சரி தயிர் இருக்கும். கிளைமேட் சரியில்லை, பட் நாங்கள் அதெல்லாம் பார்க்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு எல்லா சமயமுமே எல்லாமே கொடுப்போம். சாராவும் பவுலும் தனியாக அவங்கவுங்களே கம்முன்னு சாப்பிட்டுக்குவாங்க. கொஞ்ச நேரம் கரெக்டாக சாப்பிடுவா சாரா, அதுக்கப்புறம் அவள் வேலையை காமிச்சிருவா. இதில் சாப்பாடு போடுறது, அதில் சாப்பாடு போடுறது, மாற்றி மாற்றி எல்லாத்துலேயும் போட்டு உழப்புறதே தான் இவங்க வேலை. இப்படி தான் இவங்களோட லஞ்ச் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சத்து மாவு வந்து கேட்டிருந்தாங்க. எப்போவுமே கிச்சனில் முன்னாடியே வச்சுருப்பேன். நம்ம கொடுக்குறத விட அவங்க கேட்கும் போதெல்லாம் அப்பப்போ கொடுக்கும்போது அவங்க கரெக்டாக சாப்பிடுவாங்க. சாராக்கும் பவுலுக்கும் சாரா கையிலே கொடுத்துட்டேன். அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருக்கிற ஓரத்தில் நான் பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சி கழுவி போட்டுட்டேன். இடையில வீடே அந்த மாவு போட்டாங்க. பாத்திரத்தை கழுவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அந்த வேலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாயங்காலமும் சாராவும் பவுலையும் சேர்த்து ஒருக்கா குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சாதான் அவங்களுக்கு நல்லா கொஞ்சம் ட்ரெஸ் ஈரமானாலே ஆ இதை கழட்டி விடு இதை கழட்டி விடு அப்படின்னு சொல்லி பவுலாகட்டும் சாரா ஆகட்டும் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. ஸோ சாயங்காலம் ஒருக்கா குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சு அவங்கள ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் மழை கிளைமேட் சரியில்லாதங்காட்டி வெளியில் காயாத துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட்டுட்டேன். மடித்து வைக்க வேண்டிய துணியெல்லாம் எல்லாம் மடித்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் மிஷின் போட்டிருந்தேன். வெளியில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்துகிட்டு மிஷினில் இருக்கிற துணி பிள்ளைங்க துணி தான் போட்டிருந்தேன். ஸோ அதனால் பிள்ளைங்க துணியெல்லாம் வந்து எடுத்து காய போட்டேன். ரெண்டு டைம் மிஷின் போட்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அளவாக தான் துணி விழுதுங்காட்டி ரெண்டு நாள் பிள்ளைங்க துணியை சேர்த்து வச்சு ஒரு நாள் பிள்ளைங்க துணியும் ஒரு நாள் எங்கள் துணியும் மாற்றி மாற்றி போட்டுக்கிறோம். இப்படி செய்யும்போது நமக்கு வந்து ஒரே அடியாக வேலை முடிஞ்சிரும். குழந்தைங்களுக்கு அதிகமாக எங்கள் வீட்டில் துணி போட்டே போடுவோம். இதில் வந்து ரெண்டு நாள் துணி துணி எல்லாத்தையும் பளிச்சுன்னு காய போட்டாச்சு. காய போட்ட உடனேவே வெளி வேலை ஈவினிங் டைம் ஆயிடுச்சுனாவே வாசல் முன்னாடியும் கூட்டி வெளியில் கூட்டுறது என்னோடய வேலை ஈவினிங் டைமு. மார்னிங் அந்த அக்கா செய்வாங்க பக்கத்தில். ஈவினிங் வந்து ஃபுல்லாக எல்லாமே ஒருக்கா தொடச்சி விட்டுட்டா நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நாய் கூட இருக்குது. ஸோ இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டே இருக்கும். நம்ம பசங்களும் விளையாடுறாங்க. ஸோ அதனால் சுத்தமாக இருந்துச்சுன்னா நல்லது. பவுல் எங்கே பார்த்தாலும் அங்கேயே உட்காந்துக்குவார். ரெண்டு டைம் தொடச்சி விடணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் உடம்பு சுத்தமாக முடியறதே இல்லை. ஈவினிங் தான் வந்து கூட்டி துடைக்கிறேன். காலையில் கூட்டக்கூட முடியறதில்ல. ஏன்னா காலையில் என்னால் எந்திரிக்கவே முடியறதில்ல. இந்த ப்ரெக்னென்சி ரொம்ப உடம்பு டயர்டாகுது. பவுலுக்கு சாரா கூட அந்த அளவுக்கு கிடையாது. ஆனால் இந்த குழந்தைக்கு என்னால் அதிகமாக வேலையே செய்ய முடியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவு நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டா தான் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். சாரா குட்டி பாருங்கள், துடைக்கிற ஓரத்தில் அந்த தண்ணி தொட்டு தொட்டு விளையாடுறது. வாசல் கூட்டி அங்கெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், அதில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ப்ரெக்னென்சி சமயத்தில் அதிகமாக குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டிலில் தான் குடிச்சிட்டு இருந்தேன். அதையும் பாருங்கள், அந்த டிப்பு எங்கேயோ போட்டு தொலைச்சிட்டாங்க. எங்கே விழுந்துச்சுன்னே தெரியல. நானும் தேடி பார்த்தேன். இப்போ எங்கேயாச்சும் இந்த தண்ணியில் பாட்டிலை ஊற்றி வச்சா அங்கங்கே எடுத்து கொட்டிடுறாங்க. பவுல் எனக்கு அதுலேயே தான் தண்ணி வேணும்னு கேட்டு அழுகுறாரு. ஸோ அதனால் அதை எடுத்து மாற்றி வச்சுட்டேன். ஸோ வாய் பரப்பரன்னு இருந்தது. ஸோ அதனால் இவர் எள்ளு உருண்டை வாங்கி வச்சுருந்தாரு. ஆல்ரெடி ஹீட்டு தான், பட்டு எள்ளு உருண்டை வந்து சாப்பிட்டேன். பசங்களுக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தேன். நைட் டிஃபனுக்கு சாராக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். பாருங்கள், தொட்டியில் கழட்டி அதை திருப்பி போட்டு அதில் வந்து சாப்பிட்ருக்காங்க சாரா குட்டி. பவுல் வந்து நைட் டைம் ஒரு கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. பாருங்கள், தூங்கி எழுந்து ஓடுறாரு, அவங்க அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களுக்கு பசி வந்துருச்சு.
பக்கம் வந்துருவேன். இங்க வந்து இவனுக்கு வந்து முன்னாடி எடுக்கிறேன். என் கூத்து என் எல்லாம் காட்டாதீங்க நைட்ல.
மம்மு வேணுமா?
பார்த்தீங்களா, மம்மா வேணும் மம்மா வேணும்னு கேட்குறாரு.
டேய், உனக்கெல்லாம் சோறு போடுறது இல்லைடா, உனக்கெல்லாம் சாப்பாடு இல்லை, போ, கிளம்பு போ. No no food.
உனக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு என்னை பார்த்து என்கிட்ட கேட்குறாரு. அவர் தட்டை அவரே மேலே எடுத்து அவரே எனக்கு மம்மு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நைட் டைம் போட வேண்டிய அயன் டேப்லெட் போட்டேன். இன்றைக்கி டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாத்ரூம் பைப் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூம் பைப்பை நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் எதை ஊற்றி கழுகுனாலும் ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டியதாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே ஹார்பிக் யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹார்பிக் போட்டுட்டு தேய்க்கவெல்லாம் வேண்டியதில்லை. மஞ்சி வச்சு லேசாக அப்படியே வந்து தொடச்சி எடுத்தாலே பைப்பு பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது சில்வர் பைப்பாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பைப்பாக இருந்தாலும் சரி. ஸோ அதனால் நான் எப்போவுமே பாத்ரூம் கழுவும் போது two days three days once வந்து இப்படி கழுவுவேன். டெய்லி கழுவ மாட்டேன். டெய்லி பாத்ரூம் மட்டும் வாஷ் பண்ணிடுவோம். இப்படி லேசாக அந்த கைப்பிடியெல்லாம் வந்து தேய்ச்சி விட்டால் நல்லாயிருக்கும். பாத்ரூம் எப்போவுமே நீட்டாக இருக்கணும்னு நான் நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் அப்படி லேசாக தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டாவே பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஹார்பிக் வந்து ரொம்ப கையில் பட்டாதான் எரிச்சலாக இருக்கும். லேசாக தான் நம்ம போட போகிறோம்.
அடுத்தது இந்த கப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுற கப்பு அந்த உப்பு அப்படியே படிஞ்சிரும். இங்கே வந்து உப்பு ஜாஸ்தி தான் இந்த ஊரில். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டை விட இந்த வீட்டில் வந்து உப்பு தண்ணி வந்து கம்மி தான், உப்பு கொஞ்சம். ஸோ இந்த புளிச்ச மாவு இருக்குது இல்லைங்களா, இந்த புளிச்ச மாவை வந்து நம்ம அந்த கப்பில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூம் பக்கெட் ஆனாலும் சரி, இந்த கப்பானாலும் சரி, அந்த உப்போட பாடு வந்து நல்லா வந்து போயிடும். இதுக்கு கூட ஹார்பிக் யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து இந்த புளிச்ச மாவு வந்து நல்லா இதாக இருக்கும். கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது புளிச்ச மாவு. ஹார்பிக் வந்து கையில் பட்டால் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சுட்டு லைட்டாக அந்த மஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சி இந்த பச்சை மஞ்சி இருந்தாலும் போதும். அதை வச்சு தேய்ச்சிங்கனாவே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு புளிச்சிருச்சு அப்படின்னா இனிமேல் நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்படி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாவே ரிசல்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இப்போ வந்து நான் வாஷ் பண்ணி கழுவி காமிக்கிற பாருங்கள். மறுபடியும் அந்த அடியில் இருக்கிற கரையெல்லாம் வந்து லேசாக அந்த மாவையே தொட்டு மறுபடியும் ஒருக்கா தேய்ச்சிங்கனாவே பளிச்சுன்னு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு டிப்ஸும் தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறுபடியும் பாருங்கள், தண்ணியில் ஒருக்கா வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங்.